ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்கிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னா, மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்களெல்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும். ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும் பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவா. குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இயற்கை சுபரில் முதல் சுபராக கருதக்கூடியவர் குரு பகவான். நம்மளுடைய இந்த பிளானட்டரி பொசிஷனில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சன்லைட்டை வந்து எடுத்து பார்த்தோமே ஆனால் சூரியனு சூரியனிலிருந்து வாங்கக்கூடிய கதிர்களை இரண்டு மடங்காக பிரதிபலிக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் அப்படின்றத வந்து சயின்டிஸ்ட் ஆராய்ஞ்சி இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால் குருவினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா தனகாரகன், புத்திகாரகன், அதாவது தனகாரகன், அதை தவிர வந்து புத்திரகாரகன், அதை தவிர படிப்புக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் சுபத்துவம் நடக்கணும் அப்படின்னா குருவினுடைய அந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது. குரு எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் அதீத சுபமாகும்.
இந்த இயற்கை சுபரான குரு பகவான் ஒன்று நல்லது செய்வார், இல்லை நல்ல எதையுமே செய்யாமல் இருப்பார். கெடுதல் அப்படின்றது வந்து யாருக்குமே செய்ய மாட்டார். ஏன்னா அதிகமான சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து சாத்வீக குணத்தை உடையவர். அதனால் வந்து யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் குரு பகவான் சரியில்லாத லக்னங்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நல்லதை செய்யாமல் எதையும் செய்யாமல் இருப்பார். அதுதான் வந்து அவருடைய பிரச்சனையில் வரும். சரி, இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறார். ரிஷபராசிக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா, குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து அவருக்கு ஏழாம் பார்வை, எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு. சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது நூற்றி எண்பது டிகிரி. அதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியை பார்ப்பார். அதனால் விருச்சிக ராசி அதீதமாக சுபப்படுறது. இதனால் வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எல்லாமே, பொருள் நலத்தில் நல்ல ஏற்றம், பேச்சுகளில் நல்ல வல்ல வல்லமை எல்லாமே வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இதை தவிர வந்து பார்த்தோம்னா குரு பகவானுக்கு அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது பார்வைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதன் மூலியமாக அவர் கன்னியா ராசியையும் பார்க்கிறார், மகர ராசியையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கன்னியா ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது. ஏன்னா குருவே பார்க்கிறார் நேரடியாக. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போகும்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவான் குருபலம் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை, அதாவது இந்த எல்லாருமே சொல்லக்கூடியது, அதாவது கல்யாணத்துக்குன்னு பார்த்தா குருபலன் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லுவாள். குரு பகவான் பொதுவாகவே ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் இந்த மாதிரி சப்தமத்திலையும் ஒன்பதாம் இடத்துலையும் இந்த மாதிரியான இடத்துங்களில் இருந்தால் அவர் வந்து சப்தமத்தை பார்த்தால், ஏழாம் இடத்தை பார்த்தால் கோச்சார பிரகாரம் ராசிக்கு சந்திர ராசிக்கு பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சார பிரகாரத்தில் திருமண பாக்கியம் ஏற்பட்டாலும் தசாபுக்தியும் அதற்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமேயானால் திருமணம் கண்டிப்பாக ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக தட்டி போனவாளுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குரு பலன் வந்து வந்துடுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, ஒருவேளை இந்த குரு பகவான் சிலருக்கு சரியாக இல்லை, அதாவது மறைந்திருக்கிறார், அதனால் வந்து அவர்கள் அந்த அவர்களுடைய கதிர்கள் சரியாக வரல அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி, அதாவது ஒரு நாளைக்கு மூணு தரமாவது சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறதுனால குரு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ போய் சுற்றிட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதும், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை அதாவது வஸ்திர தானம் கொடுக்கறதும், அதை தவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, அதாவது அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ எது பண்ண முடியுமோ அவர்களுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை இல்லைன்னா ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யக்கூடியது. இதை தவிர ஆலங்குளம் போயிட்டு வர்றது, குரு பகவானுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது ஆலங்குளம் போயிட்டு வர்றதும், உங்களை நீங்கள் சார்ந்த மடாதிபதிகளை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் விநியோகம் பண்ணுறதன் மூலியமாகவும், உங்களால் முடிஞ்ச, அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நெய் உங்களால் முடிஞ்சது கொடுக்கக்கூடியதாக இருந்ததுனால் அபிஷேகத்துக்கு இந்த குரு பகவானின் தாக்கத்திலிருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த குரு பயிற்சியில் பார்த்தீர்களேயானால் ஒன்று நா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு நாட்களில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியின் காரணமாக சப்தமத்தில் குரு பகவான் வர்றது பெரிய ஏற்றம். ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே நாலாம் இடத்துல வந்து சனி பகவானும் ஆறாம் இடத்துல மறைந்த குரு பகவானும் இருந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நிலையில் சற்று பிரச்சனைகள் தொய்வுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால உங்களுடைய அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமண திருமணமாகாத இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக பார்க்கறது, இதன் மூலியமாக தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வரும், பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இந்த இது குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நடக்கும். எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம் இருக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது திருமணமாகி டைவர்ஸ் ஆகி அந்த மாதிரி தனித்து விடப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு இரண்டாவது திருமண பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். இதுவரையிலும் வந்து பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் மட்டும் சஞ்சாரம் இருந்து குரு பகவானால் இப்பொழுது பார்க்கப்படுறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சாம் அதிபதி சப்தமத்தில் போய் இருக்கிறதுனாலையும், அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனாலையும், அஞ்சு ஏழு பதினொன்று இதெல்லாம் வந்து ஒத்து வர்றதுனால காதல் திருமணம் பயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. காதலிக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக பெற்றோர்களின் சம்மதத்தோடு நல்லபடியாக நடக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்தை ஏற்ற போகிறார். இதை தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய விரிவாக்கம் செய்யக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். மூணாம் இடத்தை பார்க்கும்பொழுது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதியும் மூணாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, வளர்ச்சியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உங்களுடைய இளைய சகோதரம் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எழுத்து பணிகளில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள், அதாவது இரத்த வங்கி, அதை தவிர வந்து இந்த டெஸ்டிங் பண்ணுறவா, அதை தவிர வந்து க்ளவுஸ் அந்த மாதிரியான இது விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது மருத்துவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தாலேனால் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர் ஜாக்பாட் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களில் அதுவும் வந்து uniform services, I A S, I P S இதெல்லாம் எழுதுகிற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ராசி அதிபதி ராசிக்கு சப்தமத்தில் குரு பகவான் இருந்து அவர் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அவரே வந்து ரெண்டாம் அதிபதி தன காரகனே சப்தமத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தோம்னா பெரிய விசேஷம், உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருந்து நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஹெல்ப்பெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதுவும் வந்து சமையல் கலை வல்லுநர்கள் வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கும். ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு அலைச்சல்களை உண்டு பண்ணி அதன் மூலியமாக சிறு சிறு சர்ச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் அதை கடந்து வெளியில் வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பொன்னான, ஒரு ஏற்றமான, ஒரு பெரிய வரவேற்பான குரு பெயர்ச்சியாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.